வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. தவெகவில் இணைந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தவெகவின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளராக நிர்மல் குமார் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மத்திய பட்ஜெட் புதிய ஊக்கத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும் என்று நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் விண்வெளியில் அதிக நேரம் நடந்து சாதனை படைத்துள்ளார். பட்ஜெட் கூட்டத்தொடரில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நோக்கி வேகமாக பயணிக்கும் அரசு என்று தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் 3 கோடியே 45 லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 4 தேர்விற்கு இலவச பயிற்சி பெறுவதற்கு பிப்ரவரி 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிகளுக்கிடையிலான 2024-25 கல்வியாண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார். உப்பாறு அணையிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் 7 நாட்களுக்கு மொத்தம் 110 மில்லியன் கன அடி நீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகின்ற 5ஆம் தேதி காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 7132 கோடி ரூபாய் மதிப்புள்ள 7400 ஏக்கர் கோவில் நிலங்கள் ஆக்கிரமிப்புகளிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். GST சாலையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க 18 கிலோமீட்டர் தொலைவிற்கு உயர்மட்ட சாலை அமைக்க NHAI திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை கொளத்தூர் வளர்ச்சி திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வருகின்ற பிப்ரவரி 12ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தின் செங்குத்து தூக்கு பாலம் பகுதியை இயக்கி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் சைபர் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாகவும் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உயர்ந்து நிற்கிறது என்றும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் உரையாற்றினார். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் 1 கிலோ மல்லிகை பூ 3500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 2025-26 நிதியாண்டிற்கான நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் உரையுடன் தொடங்கியது. பேரறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு நாளை ஒட்டி பிப்ரவரி 3ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக அமைதி பேரணி நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆவின் விற்பனையில் 14 கோடியே 40 லட்சம் ரூபாய் லாபம் ஈட்டி மதுரை மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு 62 கோடி ரூபாயை விடுவித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
டெல்லியில் நேற்று நாடாளுமன்றத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் இன்று முதல் வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி வரை இக்கூட்டத்தொடர் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவெகவின் மூன்றாம் கட்ட மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டெல்லியில் கடும் குளிரால் 56 நாட்களில் 474 பேர் உயிரிழந்தது தொடர்பாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் மருத்துவ கட்டமைப்பு அதிகமாக உள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 83 காவல் ஆய்வாளர்களை டிஎஸ்பியாக பதவி உயர்வு அளித்து உள்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். சென்னை ரிப்பன் கட்டட வளாகத்தில் 75 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மாமன்ற கூடம் கட்ட அரசின் நிர்வாக ஒப்புதல் கோரி மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. மகாத்மா காந்தி அவர்களின் நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. முல்லை பெரியாறு அணை உறுதித்தன்மை தொடர்பான வழக்கை எதிர்கொள்வோம் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தியின் 78வது நினைவு நாளை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். சென்னையில் 16,370 மெட்ரிக் டன் கட்டிட மற்றும் இடிபாட்டு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. TNPSC Group 2 2A முதன்மை தேர்வு ஹால் டிக்கெட்டை TNPSC வெளியிட்டுள்ளது. அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை மீறி பயணிகளிடம் ஆட்டோ ஓட்டுநர்கள் கூடுதலாக பணம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்துறை எச்சரித்துள்ளது. பண்டைய பழங்குடியின மக்களுக்கான பிரதம மந்திரியின் பெருந்திட்டத்தில் தமிழ்நாடு அரசு தற்பொழுது 108 கோடியை மாநில அரசின் கூடுதல் நிதியாக விடுவித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னை மெட்ரோ நிலையங்களில் மாதாந்திர பார்க்கிங் பாஸ்கள் வருகின்ற பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 7 மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை மீட்கும் பணியை எலான் மஸ்க் அவர்களிடம் ஒப்படைத்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். மக்கள் பயன்பாட்டிற்கு 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் மிக விரைவில் வர உள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் கனவு இல்லம் திட்டத்திற்கு மேலும் 500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக சென்னை திருவான்மியூரில் நவீன வசதிகளுடன் பத்திரப்பதிவு அலுவலகம் இன்று திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்டோ கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பாக அரசு இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் கட்டணத்தை உயர்த்துவது தொடர்பான முடிவு அரசின் பரிசீலனையில் உள்ளது என்றும் போக்குவரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருபவர்களின் உடைமைகளை ஸ்கேனர் வைத்து பரிசோதிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். விழுப்புரம் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நந்தன் கால்வாய் திட்டம் 304 கோடியில் செயல்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் 21 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்டமாக 19 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 6 மற்றும் 7ஆம் தேதி கள ஆய்வை மேற்கொள்வதற்காக நெல்லைக்கு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ராக்கெட் ஏவுதல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார விடுமுறை மற்றும் சுப முகூர்த்த தினங்களை ஒட்டி தமிழகத்தில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் 327 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள 2404 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலத்தில் 50,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்றும் 6736 விவசாயிகள் வங்கிக் கணக்கில் 121 கோடி ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை வண்டியூர் மாரியம்மன் கோவில் தெப்பத் திருவிழா மீனாட்சியம்மன் கோவிலில் நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 960 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 61,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 107 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.